இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கம். நம்ம வேலபுரத்துலேருந்து Nagasakthi Murugan கோவில் அன்னதான ஆலயத்துலேருந்து பேசுகிறோம். நம்ம மலைக்கு போயிட்டு வந்தோம். மலைக்கு போகும்போது அங்கே ஓமம் இருந்துச்சு. ஓமத்தை பறிச்சு வந்து நட்டுருவோம். பாருங்க, ஒரு வாரம் இருக்கும் மலைக்கு போய். நம்ம ஐயா மலை தான் போயிட்டு வந்தோம். அங்கே தான் பறிச்சுட்டு வந்தோம் ஓமம். பாருங்க, இருக்கா. இது டீக்கெல்லாம் வச்சு குடிக்கலாம். இது பாருங்க. அதுவும் இல்லாமல் பிரண்டை பறிச்சுட்டு வந்தோம் மலையில இருந்து தான். பிரண்டை பார்த்தீங்களா? பிரண்டை மலையிலேருந்து நிறைய பேர் நட்டு வச்சிருக்கோம். அடுத்து வெத்தலை கொடி நம்ம வாங்கினது பறிக்கல. வெத்தலை கொடி பாருங்க. ஆனால் இங்கே காஞ்சிருச்சு, முட்டு விட்டுருவோம். முட்டு விட்டா ஒரு வீடியோ போடுறேன். இதை விட்டுருக்கு ஏற்கனவே பாருங்க, விட்டுருக்கா முட்டு பாருங்க. வெத்தலை கொடி இது வாங்கினது நம்ம. இது பாருங்க, இது ரோசா பூச்செடி. இன்னும் முளைக்கல, முட்டு விடலன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் முளைச்சதுக்கப்புறம் வீடியோ போடுறேன். இதான் பலாப்பழம் செடி. நட்டு ஒரு 3 வருஷம் இருக்கும். பாருங்க, அது கொஞ்சம் பெருசாக தான் வளர்ந்துருக்கு. இது வந்து வாதா மரம். வாதா மரம், வாதா மரம். இது வந்து மாதுளை மரம், மாதுளை பழம் மரம். இங்க பாருங்க, ஒன்று வந்து காய்ச்சிருக்கு சரிங்களா? இது மாதுளை பழம் மரம் தான். அது கொஞ்சம் பெருசா இருக்கு, இது கொஞ்சம் சின்னதா இருக்கு. அடுத்து இங்க கொய்யா மரம். இது ஒன்றும் காய்ச்சல, இது காய்ச்சதுக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். பூச்செடி.
இங்கே ஒரு பூச்செடி இருக்கு பார்த்தீங்களா? இதுதான் பேர் தெரில. முட்டு விட்டுருக்கு பாருங்க. இங்கே பாருங்க, முட்டு விட்டுருக்கு. முட்டு விட்டுருக்கா, நிறையா முட்டு விட்டுருக்கு. சரிங்களா? பூ தான். இங்கே வந்து கருவேப்பிலை இருக்கு. கருவேப்பிலை. இங்கே ஒரு பூ செடின்னு நினைக்கிறேன். இது பூச்செடி தான், அதுக்கு பேர் தெரியல. அதே மாதிரி இங்கே ஒன்று இருக்கு இல்ல, அதே மாதிரி இங்கேயும் ஒன்று இருக்கு. இது என்ன செடின்னு தெரியல. இதுவும் பூச்செடின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து இங்கே ஒரு ரோசா பூச்செடி இருக்கு. முட்டு விட்டு ஒரு 2 நாளே பூ வந்துருச்சு. இது பாருங்க, 2 நாள்ல வந்துருச்சு. மழை பெஞ்சிச்சு, அப்படியே மழை பெஞ்ச உடனே பூத்துருச்சு. இந்த இங்கேயும் முட்டு வச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ரோசா பூச்செடி. நெல்லி காய். இங்கே ஒரு சின்னதாக இருக்கா, இங்கே ஒரு பெருசாக இருக்கு. இங்கே ஒரு பூச்செடி. இங்கே இன்னும் கொடி மாதிரி படர்ந்துருக்கு. நாங்கள் கம்பி வச்சு கட்டி விட்டுருக்கோம். சரி. அடுத்து இங்கே ஒரு வெத்தலை கன்று வாங்கிட்டு வந்து நட்டோம். சரிங்களா? இங்கே ஒரு இந்த செடி பேர் வந்து குண்டு மல்லி செடி. குண்டு மல்லி பாருங்க, முட்டு விட்டுருக்கு. செடி பேர் வந்து குண்டு மல்லி செடி. மல்லி மல்லி குண்டா வருமா. அடுத்து இது ஒரு பூச்செடி. இந்த பாருங்க, அந்த பூ, அந்த இதோட செடியெல்லாம் பூலாம் கீழே விழுந்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இது இதுல பூத்திருக்கும் போது ஆட்டணும்னா எல்லாம் வரும். பார்த்தீங்களா? இங்க முட்டு விட்டு பூ வந்துருச்சு. இதான் குண்டு மல்லி செடின்னு நினைக்கிறேன். அதுவும் இது ஒன்று தான் நினைக்கிறேன். பாருங்க, எலுமிச்சம்பழம் செடி. அடுத்து இங்கே ஒரு மாமரம் இருக்கு. மாமரம் பெருசாக இருக்கா? அது கீழே ஒன்று வளர்ந்துருக்கு. இங்கே நம்ம வந்து மதுரை விஷயமா வேலைக்கு போயிருந்தோம். அப்போ வந்து ஒரு பூ, இந்த பூச்செடி, வெத்தலை இதெல்லாம் வாங்கிட்டு வரலான்னு பிளான்ல இருந்தோம். அப்போதான் அந்த ரோசா பூச்செடியை பார்த்தோம், வாங்கிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தோடனே அங்கே வாங்கும் போது 9 முட்டு தான் இருந்துச்சு, காஞ்சி போயிடுச்சு. புதுசாக ஒரு முட்டு வச்சு இப்போ பூ பூத்துருக்கு பாருங்க. பார்த்தீங்களா? இப்போதான் வாங்கி ஒரு மாதம் தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.